சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் இந்த பொருளை மட்டும் விநாயகருக்கு தானமாக கொடுங்க. இப்படி நீங்கள் கொடுக்கறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியமோ, கணவன் மனைவிகள் பிரிந்திருந்தார்கள் என்றால் அவர்களும் ஒன்று சேர்வார்களாம். அவ்வளவு சக்தி இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு நீங்கள் செய்வதன் மூலம் கிடைக்குமாம். பொதுவாகவே குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏறாத கோவில்களும் இருக்காது, பார்க்காத மருத்துவமனைகளும் இருக்காது. உங்களுக்கு காசு தான் செலவாகி கொண்டே இருக்கும். அப்படி கூறுபவர்கள் நீங்கள் இந்த ஒரே ஒரு செயலை 14 ஜூலை என்று திங்கட்கிழமை என்று காலையோ மாலையோ நீங்க உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று இதை மட்டும் பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது உங்களுடைய வீடு தேடி வரும். நீங்கள் நினைத்த காரியமும் கட்டாயமாக நடக்கும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று கூறுபவர்களுக்கு அடுத்து சில வருடங்களிலேயே குழந்தை பாக்கியம் கிட்டுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. கணவன் மனைவி பிரிந்து தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று நினைப்பவராக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அவர்களும் இந்த ஒரு செயலை செய்யலாம். அதுவும் விநாயகர் கோவிலுக்கு இதனை செய்வதன் மூலம் உங்களுக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வீடு தேடி வருமாம். எனவே நீங்களும் இதை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். முதலாவதாக விநாயகருக்கு நீங்கள் சங்கடகர சதுர்த்தி நாளில் அருகம்புல் இருக்கிறது அல்லவா, அருகம்புல்லை உங்களுடைய வீட்டிற்கு அருகிலிருந்து உங்களது கைகளால் அதனை எடுத்து அதை ஒரு மாலை போல் நீங்கள் செய்து அதனை நீங்க விநாயகரோட கழுத்துல நீங்க போடணுமா. இதை மட்டும் நீங்க கொண்டு போய் கோவில்ல சேர்த்துட்டீங்கன்னா கட்டாயமாக நீங்க நினைத்தது எதுவாக இருந்தாலும் நடக்குமா. இது மட்டும் இல்லாம விநாயகருக்கு நீங்கள் பச்சரிசி, நெய், பால், பழங்கள் போன்ற பொருட்களை எல்லாம் விநாயகருக்கு நீங்க கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணுமா. வாங்கி கொடுத்து விட்டு அங்கே இருக்கின்ற கோவில்களுக்கு ஏதாவது ஒரு மணியோ பெல்லோ போன்ற விநாயகர் கோவிலுக்கு ஏதாவது ஒரு தானத்தை நீங்க பண்ணணும். அப்படி நீங்க வாங்கி கொடுக்குற அந்த தானம், அதாவது அந்த பொருள் வந்து விநாயகர் கோவிலில் எப்பயுமே இருக்கிற மாதிரி நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா மிகவும் நல்லது. இது மட்டுமல்லாமல் விநாயகர் கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு இதை நீங்கள் பிரசாதமாக அளிக்க வேண்டுமாம். இப்படி நீங்கள் பிரசாதமாக அளித்து அங்கு வருகின்ற பக்தர்கள் இதனை சாப்பிட்டு விட்டு செல்லும் பொழுது அவருடைய மனதும் குளிர்ச்சியடையும். நீங்கள் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்திற்குமே புண்ணியத்தை தேடும் வகையில் இந்த ஒரு செயலானது இருக்குமாம். எனவே தவறாமல் செய்து விடுங்கள். பாயாசம் இருக்கிறது அல்லவா, அந்த பாயாசத்தை நம்ம அந்த பாயாசத்தை விநாயகர் கோவிலுக்கு வந்து செல்கின்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிக்க வேண்டுமாம். இதை மட்டும் நீங்கள் அளித்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைத்து விடுமாம். அங்கு வருகின்ற குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கும் அங்கு வருகின்ற குழந்தைகளுக்கும் நோட்டு, பேனா போன்ற பொருட்களை, படிப்பதற்கு சம்பந்தமான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். இப்படி செய்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.